நண்பர்களே, நம்ம பார்த்தோம்னா இப்போ வந்து ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்துட்டு பெங்களூர் போகிறோம். பெங்களூர் தாண்டி ஒரு 50 கிலோமீட்டர் போகணும். ஸோ நமக்கு வந்து ஒரு 1.25 டன் வெயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலுமினியம் காஸ்டிங் கம்பெனி. இதுக்குள்ளே தான் வந்து நம்ம லோடு எடுத்துகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கம்பெனி தான். ஸோ இதுக்குள்ளே வந்து நம்ம லோடு எடுத்துகிட்ருக்கோம். நமக்கு ஃபோர் லிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா லோடு எடுக்க போயிருக்கு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலூர்லேருந்து வந்து பெங்களூர் ரோட்டில் எடுத்து போகலான்ட்டு இருக்கோம். நம்ம வந்து இதை காலையில் நம்ம டெலிவரி கொடுக்கணும். ஸோ நம்ம நைட்டுக்குள்ளே போயிடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபோர் கிளிப்பில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இன்னொரு லோடு பேலட் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து நமக்கு 4 பேலட்டு ப்ளஸ் ஒரு சின்ன பேலட்டு, இதுங்க மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. ஒரு பெரிய க்ரைன் மேலே இருக்கிற சீலிங் க்ரைனும் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஏய் டோருக்கு டச் மத் கரோ யார். பார்த்தீங்கன்னா 2 பேலட் ஏற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 2 பேலட் இருக்குது. இந்த பேலட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டு, இது கொஞ்சம் கம்மி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டான ஒரு பேலட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கிறேன். ஸோ பசங்க எடுக்க போயிருக்காங்க. 5 பேலட் வைக்கணும், பட் ஆனால் அதில் 4 வைக்கலாம். இன்னொன்று கொஞ்சம் சிரமம் தான். ஸோ பேலட்டை ஓப்பன் பண்ணி திரும்ப கீழே அடிக்கணும், எதுவும் பண்ண முடியாது. இல்லைன்னா அவங்க ஏதாவது ஆல்ட்ரு பண்ணிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த பேலட் நமக்கு வருது.
நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ஏற்றிட்டோம். மெட்டீரியல் ஏற்றி வந்துட்டு பாய் போட்டாச்சு. ஸோ நம்ம வந்து இதுக்கு மேலே கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 10 ஆக போகுது. ஸோ நான் அங்கேருந்து அங்கே போயிட்டு வந்துட்டு திரும்ப வந்து உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை, பார்க்கலாம்.
போய்ட்டுருக்கோம். அதாவது ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்து ஆற்காடு வழியாக உள்ள நுழைஞ்சி இந்த பைபாஸில் போயிட்டுருக்கோம். நமக்கு வந்து இன்னொரு 150 கிலோமீட்டருக்கு நம்ம பெங்களூரு, 200 கிலோமீட்டருக்கு நம்மளோட ஸ்பாட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டோட்டல் டெஸ்டினேஷன் பார்த்திங்கன்னா ஒரு 340 கிலோமீட்டர் வரும். இதில் வந்து வாடகை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 10,000 நமக்கு வாடகை. டோல் பார்த்திங்கன்னா ஒரு 350 ரூபா ஓடும்னு நினைக்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் செலவு இல்லை. மற்றபடி இறக்கும் பொழுது ஏதாவது செலவு தான் என்னென்னு தெரியல. மேடு இந்த இடம் மேடு. ரெண்டாவது நான் ஸ்லோவாக வந்துட்டேன். ஸோ வண்டி லைட்டாக உதற மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், யானை வந்து கிராஸ் பண்ணுறாரு ஏமா ஆந்திர பிரதேஷ். ஸோ நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்க வேண்டியதுதான். இந்த நேரத்தில் வராது எந்த ஒரு யானையும்.
டேங்க் ஃபில் பண்ணேன், ஆனால் வந்து ஒரு கோடு அதுக்குள்ளேயே குறைஞ்சிருச்சு. எவ்வளோ தூரம் வந்தேன்னு தெரியல, பட் குறைஞ்சிருச்சு.
நம்மளே டைம் பார்த்தீங்கன்னா 8:30 மணி ஆகுது. நம்ம வந்து பெங்களூர் சிட்டிக்குள்ளே போயிட்டுருக்கோம். சிட்டியை லைட்டாக அவுட்ரு பண்ணி போயிட்டுருக்கோம் ஜனசந்திரா ரோட்டில். நமக்கு என்ன ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குது நம்மளோட டெஸ்டினேஷன் வந்துட்டு ரீச் ஆக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்து சென்னைக்காக கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுது, இந்த ரோட்டில் இருக்கிற ஸ்ட்ரெச்சர்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போது வந்து நம்மளோட லொக்கேஷன் ஒரு 30 கிலோமீட்டர் இருக்குது. ஆக்சுவலி வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே வந்துட்டு 25 கிலோமீட்டர் தான் காமிச்சுது. ஆனால் விஷயம் என்னென்னா, அதுக்கு பிறகு வந்து அவங்க வேறு லொக்கேஷன் அனுப்புனாங்க, அந்த லொக்கேஷன் இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு மறுபடியும் ஒரு 20 கிலோமீட்டர் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு கொடூரமான ரோடு. ஸோ இதில் தான் நம்ம போகணும். ஆக்சுவலி இது வந்து ஒரு டைமிங் லோடு போல் இது. ஆனால் நமக்கு யாரும் வந்து டைமிங் லோடுன்னு சொல்ல கிடையாது. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நான் ஆல்ரெடி வந்து தூங்கிட்டேன் அப்படின்ட்டு.
ஸோ டைமிங்னு சொல்லியிருந்தாலும் அதை நான் அவ்வளோ வேகம் ஓட்டிகிட்டு இருந்திருக்க மாட்டேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரெண்ட்டு டைமிங்க்கான ரெண்ட்டு கிடையாது இதுக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு அவங்க சொன்னது வந்து 1,800 சொன்னானுங்க. ஆனால் வந்து 2.75 டன்னுக்கு மேலே வெயிட் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் வந்து இது நான் டைமிங்லாம் ஓட்ட மாட்டேன் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜிகினி பக்கத்தில் இருக்குது. ஜிகினி பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட், ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு. இங்கே வந்து நிறைய யானைங்கள்லாம் இருக்குது போல். ஸோ போர்டு நிறைய வச்சுருக்காங்க. காட்டெருமை இருக்குது போல் இருக்குது. இந்த போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டெருமை இருக்குது, பைசன். நல்ல மேடு இது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காட்டுக்குள்ளே பாதைங்க போகுது. ஸோ ஃபுல்லாக மூங்கிலாக இருக்குது. யானை நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கோயில் ஒன்று வச்சுருக்காங்க ரோட்லேயே. இந்த லோடு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து டைமிங் லோடு கிடையாது அப்படி தான் சொன்னாங்க நமக்கு. பட் கஸ்டமர் ஃபோன் அடித்து டைமிங்கு நீங்கள் ஏன் இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டார். நான் அதுக்கு தான் சொன்னேன், எனக்கு அப்படி யாரும் சொல்லலை. டைமிங்னு சொல்லியிருந்தால் அது வேறு மாதிரி இருந்திருக்கும். ஸோ எனக்கு டைமிங்னு சொல்லலை, அதனால தான் நான் ஸ்லோவாக வந்தேன் அப்படின்னா. சரி ஓகே கொஞ்சம் வேகமாக வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் போய்கிட்டு இருக்கேன். பேசிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்படி தான் சொல்லிடுறாங்க, நம்மக்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்றாங்க. டைமிங்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாடகை கேட்போமா என்னென்னு தெரியல. பட் ஆனால் டைமிங் லோடுங்கிற பொழுது அதுவாக தான் இருக்கணும், காரணம் வேறு என்ன. ஸோ நமக்கு அது பிரச்சனை கிடையாது. நமக்கு நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சொல்ல கிடையாது. வெயிட்டு சொன்னாங்க, இது சொன்னாங்க, போப்பானாங்க பொறுமையாக. ஸோ நம்ம போயிட்டுருக்கோம். அவங்க எப்படி பேசுனாங்கன்னு தெரியல. நம்ம டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாடகை சொன்னானுங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து எப்போவுமே நல்லா டிரான்ஸ்போர்ட்டு, அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நானே ஏதாவது ஒரு காட்டு மிருகம் ஓரத்தில் நிற்கும் பார்த்துடலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே கிடைக்க மாட்டேது. அன்றைக்கி மான் நின்றுச்சு, பன்னிங்க நின்றுச்சு, முயல். பட் இப்போ இந்த என்ன காட்டு மிருகம் எதுவுமே பார்க்க முடியல.
இந்த இடம் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக ரோடு வேறு போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு, பெங்களூர் தான். ஸோ இந்த போயிட்டு இறக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடி அடுத்தது எங்கே போகிறோன்றது அடுத்த வீடியோவில். Okay friends, bye.